கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். நாங்களும் கர்த்தருடைய கிருபையினால நன்றாக இருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, இந்த மனமகிழ்ச்சி நாள்ல கர்த்தர் உங்களோடு ஒரு அருமையான வசனத்தின் மூலமா பேசி உங்களை திருப்தி அடைய செய்ய போகிறார். என்ன வசனம் சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறீங்களா? எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? இதோ ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அருமையான வார்த்தையின் மூலமா உங்களை திருப்தி அடைய செய்ய போகிறார். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், நான் உனக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நான் உனக்கு முன்பதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இந்த நாள்ல நம்ம குடும்ப வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் கோணலாய் காணப்படுகிறது. அந்த பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாதபடி, அதை சரிப்படுத்த முடியாதபடி கலங்கி கொண்டு இருக்கிறாங்க. என் அன்பு பிள்ளைகளே, இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறான், கோணலானவைகளை நான் செவ்வையாக்குவேன் என்று சொல்கிறான். அப்ப நான் உங்களுக்கு முன்பதாக சென்று என்ன காரியம் கோணலா இருக்கிறதோ, அது திருமணமா, வேலையா, ஒருவேளை படிப்பின் காரியமா, ஒருவேளை நீங்க விவசாயத்தின் காரியமா, தொழிலின் காரியமா, ஏதோ ஒரு காரியத்துல கலங்கி கொண்டு இருக்கீங்க. ஐயோ, இது கோணலா இருக்கிறதே, இது எப்படி சரி பண்ணனு. ஆனா ஆண்டவரை நீங்க பார்க்கும்போது, ஆண்டவரை முன்வைக்கும் போது உங்க வாழ்க்கையில காணப்படுகிற காரியங்கள், கோணலா இருக்கிற காரியங்களை ஆண்டவர் செவ்வையாக்குவான். பயப்படாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வான். நம்ம இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும்போது, அந்த ஜனங்களை மோசே வழிநடத்தி கடந்து செல்லும் போது அவர்கள் எது தடையா இருந்தது? முதலாவது செங்கடல் தடையா இருக்கிறது. அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயை நோக்கி, மோசே, எங்களுக்கு முன்பதாக செங்கடல் தடையாய் இருக்கிறது, ஒரு பக்கம் பார்வோன் சேனை, நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி கூக்குரல் இடுறாங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் மோசே வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறா. ஆண்டவர் மோசேக்கு அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக கரடுமுரடான அந்த செங்கடல் முன்பதாக நின்று கொண்டிருக்கிற அந்த வேளையில கர்த்தர் முன்பதாக வந்து அந்த கோலை அடி என்று சொல்கிறார். அது அவ்வளவு அருமையா ஒரு பளிங்கு ரோடு போல அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து அந்த பளிங்கு ரோட்டுக்குள்ள கடந்து போறது போல அந்த ஜனங்கள் போனாங்க. இது எவ்வளவு பெரிய அதிசயம் அன்பு பிள்ளைகளே. ஒருவேளை அந்த ஜனங்கள் கலங்கிருக்கலாம், இங்க செங்கடல், இங்க பார்வோன் சேனை, நாங்க என்ன செய்வோம்னு கலங்கிருக்கலாம். நம்ம வாழ்க்கையிலும் கூட அப்படிதான் இருக்கு. ஒரு பக்கம் செங்கடல் போல பிரச்சனை, இன்னொரு பக்கம் பிசாசு பொல்லாத மாயத்தந்திரத்தை கொண்டு வந்து நம்மளை என்ன செய்யலாம், அப்படி பார்வோன் சேனை வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை கவிழ்க்கப்பட்டது போல இருக்கிறது. ஆனா தேவனாகிய கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கும்போது ஒரு இமை பொழுதுல அந்த செங்கடலை இரண்டாய் பிரிந்தது போல, அதன் வழியாக அவர்களை நடத்துனது போல உங்களை நடத்துவதற்கு அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். அவர் மகத்துவம் உள்ளவரா இருக்கிறார். பயப்படாதங்க, விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன காரியங்கள் கோணலா இருக்கிறதோ, எந்த காரியங்கள் கரடுமுரடா இருக்கிறதோ, எந்த காரியம் முடியாதுன்னு இருக்கிறதோ, அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நம்ம கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது, நாம கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில எது கரடா இருக்கிறதோ, எது கோணலா இருக்கிறதோ கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். பயப்படாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு புதுமண தம்பதியரை இயற்கை வளங்களை கண்டுகளிக்கணும்னு சொல்லி கடந்து போகும்போது திடீர்னு சொல்லி போய்கொண்டே இருக்கிறாங்க. இந்த இடம் தானே, இந்த இடத்துக்குள்ள போகும்போது நம்ம அங்க வந்து நீர்வீழ்ச்சியை காணலாம்னு சொல்லி சந்தோஷத்தோடு கார்ல கடந்து போயிட்டே இருக்காங்க. திடீர்னு ட்ராக் மாறிடுறாங்க. மாறினா அவங்க போக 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 வழியா தெரியுது, அந்த நீர்வீழ்ச்சியை காணும். கலங்கிடுறாங்க. ஒரு நிமிஷம் கலங்கி போயிடுறாங்க. ஐயோ, நாங்க என்ன செய்வோம், தெரியாத இடத்துக்குள்ள வந்து தவிச்சிட்டோமேன்னு சொல்லி. அந்த நேரம் அந்த கார்களை ரெண்டு பேரும் கைகோர்த்து ஜெபித்தார்களாம். ஒரு பாடலை பாடி ஜெபித்தார்களே என் அன்பு பிள்ளைகளே. ஒரு க்ஷண பொழுதுல அவங்களுக்கு முன்பதாக உடனே ஒரு திசை காட்டும் கருவி அவங்களுக்கு முன்பதாக இருந்து நீ எந்த வழியா கடந்து போனா அந்த நீர்வீழ்ச்சிக்கு போறான்னு சொல்லி போட்டிருந்துச்சான். உடனே அவங்க ட்ராக் மாதிரி கடந்து போனாங்களாம். உடனே அதை கண்டுபிடிச்சி சந்தோஷத்தோடு பார்த்துட்டு கடந்து வந்தாங்களாம். என் அன்பு பிள்ளைகளே, அநேக நேரங்கள்ல நாமளும் திசை தெரியாம கலங்கிடுறோம். நம்ம வாழ்க்கையில எதை சூஸ் பண்ண, எப்படி செய்ய, எப்படி இது நடக்கும் அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறோம். அது இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்கினது போலதான் நீங்களும் நானும் கலங்கி கொண்டு இருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கோணலானவைகளை செவ்வையாக்குற தேவனாய் இருக்கிறார். கரடானவைகளை சமமாக்குற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதங்க, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் உங்க வாழ்க்கையில எந்த காரியம் கோணலா இருக்கிறதோ அதை அவர் முன்பதாக சென்று சமமாக்குற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக சென்று எந்த காரியம் உங்களுக்கு கரடு முரடு போல இருக்கிறதோ, எந்த காரியம் சரியில்லாதது போல இருக்கிறதோ அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பயப்படாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. ஜெபிப்போமா? இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இதோ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, மகனே, நீ யாராய் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி நீ பார்க்கும்போது எப்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செங்கடலுக்கு முன்பதாக கர்த்தர் கடந்து வந்து அதை இரண்டாக பிரித்தாரோ, அந்த அன்பு ரட்சகர் உங்க வாழ்க்கையில என்ன காரியங்கள் கோணலாய் இருக்கிறதோ அந்த காரியத்தை ஆண்டவர் செவ்வைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். பயப்படாதங்க, விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. தேவனால் எல்லாம் கூடும். பெரிய காரியங்களை செய்யுங்க. வியாதி படுக்கையில் இருக்க அன்பு மகளே, வியாதி படுக்கையை கர்த்தர் மாற்றுகிறார். கடன் பிரச்சனையில் இருக்கிற என் அன்பு மகளே, உன் கடன் என்னும் தரித்திரத்திலிருந்து விடுதலை தருகிறார். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள காணப்படுகிற கசப்புகள், போராட்டங்கள், இதோ எல்லா சபிக்கப்பட்ட போராட்டங்களும் உங்க குடும்பத்தை விட்டு வெளியேறுகிறது. கர்த்தர் கடந்து வருகிறார். உங்க வாழ்க்கையில காணப்படுற எல்லா போராட்டத்தையும் அவர் சரி செய்கிறார். இதோ உங்க இல்லத்துக்கு கடந்து வருகிறார். அப்பா, அந்த நாளிலையும் கூட குறுக்கு வழியில உளறி கொண்டு இருக்கிற மகளே, பயந்து கொண்டு இருக்கிற மகளே, இதோ அந்த பலவீன கட்டிலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிறார். முட்டு உடைச்சலான பாதிக்கப்படுற என் அன்பு மகளே, இதோ உன்னுடைய ஆண்டவருடைய திருரத்தம் தெளிக்கப்படும் போது அந்த போராட்டத்திலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிறார். தீர முடியாத வியாதியிலிருந்து ஐயோ நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிற மகளே, ஆண்டவர் உனக்கு இந்த வியாதியிலிருந்து விடுதலை தருகிறார். பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகளை சாட்சியா நிறுத்துங்க. உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.